أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته.
الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சாந்தி சமாதானம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் உற்றார் உறவினர்கள், சஹாபா தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக நாம் அத்தனை பேர்கள் மீதும் என்றும் நலவட்டுமாக. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, இன்றைய ஹுத்பாவின் தலைப்பு சுவனத்திற்கு செல்லக்கூடிய சில அமல்கள். ஒரு சில அமல்கள் நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்துவிடும். பல அமல்களில் ஒரு சில அமல்களை குறிப்பாக தயாரிக்கப்பட்ட சொர்க்கத்திற்கு உரியவர்களுக்குண்டான பண்புகள் என்கிற அடிப்படையில் பார்க்க முடிகிறது. quran அதை உறுதிப்படுத்துகிறது. அதில் ஒன்று, அல்லாஹ் தனது திருமறையில குறிப்பிடுகிற பொழுது, وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ. உங்களுடைய இறைவனுடைய மன்னிப்பின் பக்கமும் சுவனத்தை விரைந்து அதற்குள் நுழைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள், அதற்காக விரையுங்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு, அந்த சொர்க்கம் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், வானம் பூமி இவைகளை விட மிக பிரம்மாண்டமான ஒன்றாக இருக்கிறது. அப்படியானால் அந்த சொர்க்கம் யாருக்கு இருக்கிறது? உஐத்தத்தில் முத்தகீன், இறையச்சம் உடையவர்களுக்கு அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிட்டு அந்த பண்பை சொல்லி காட்டுகிறான். அவர்கள் யார்? அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா வல் காதிமீனல் கைஸ வல் ஆஃபின அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன் என்ற அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான். மூணே பண்பு தான் அல்லாஹ் சொல்லுகிறான். சொர்க்கம் முத்தகீன்களுக்கு தயார். அவர்கள் எப்படிப்பட்ட பண்புடையவர்கள் என்றால் ஒரு மூன்று பண்பு மட்டும்தான் அவர்கள்ட்ட, மூன்று பண்புகள் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நிலையில இருப்பார்கள். அவர்கள் தான் முத்தகீன்கள். அவர்களுக்குத்தான் இந்த பிரம்மாண்டமான சொர்க்கம் தயார். அதுல ஒன்று இன்ஃபாக் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்தல். யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராஇ வதர்ராங்கிறான். அவர்கள் சந்தோஷமான நிலையிலும், அதாவது வசதியா இருக்கும் பொழுதும், வதர்ரா வறுமையில் இருக்கிற பொழுதும், கஷ்டத்தில் இருக்கிற பொழுதும் அவர்கள் தர்மம் செய்கிறார். மகிழ்ச்சியா வசதி படைத்த நிலையில இருக்கும் பொழுது தர்மம் என்றல்ல, எல்லா நிலைகளிலும் தர்மம் செய்கிறார். அவர்கள்ட்ட இருப்பது குறைவானதாக இருக்கிறது, அவர்களிடத்தில் இருப்பது அவர்களுக்கே போதுமானதாக இல்லை. அவர்கள்ட்ட இருப்பது அவர்களும் அவருடைய குடும்பத்தினர்களுக்கும் மட்டுமே இருக்கிறது. எப்படி இருந்தாலும் சரி, யுன்ஃபிகூன், அவர்கள் செலவு செய்கிறார்கள். ஃபி சர்ராஇ வ தர்ரா என்று அல்லாஹ் சொல்கிறார். இது முதல் பண்பு. அடுத்து சொல்கிறான் ஒல் காலிமீனல் கைல, கோபத்தை அவர்கள் வெண்டு விழுங்கி விடுகிறார்.
வல் ஆஃபின அனின் நாஸ், மூன்றாவது மக்களை மன்னித்து விடுகிறார். இந்த மூன்று பண்பும் யாரிடத்தில் இருக்குதோ அவர்கள் முத்தகீன்கள், அவர்களுக்குத்தான் சொர்க்கம் தயார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உஇத்தத் லில் முத்தகீன், இந்த மூன்று பண்புடையவர்கள். இந்த வசனத்தை முடிக்கிற பொழுது வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் இஹ்சான் உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இஹ்சான் என்று சொன்னால் உபகாரம் செய்யக்கூடியவர். நீங்க பாருங்க, இந்த மூன்று பண்புகளும் மனிதனோடு பின்னி பிணைந்த பண்புகளாக இருக்கிறது. தர்மம் செய்தல், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுப்பது. கோபத்தை வென்று விழுங்குதல், ஒரு மனிதன் மீது ஏற்பட்ட கோபம் அவர் வென்று விழுங்கி விடுகிறார். மூன்றாவதாக மக்களை மன்னித்தல். இந்த மூன்றும் மனிதர்களை சுற்றி இருக்கக்கூடிய அற்புதமான பண்பு. இந்த மூன்று பண்பு இருக்கக்கூடியவர்கள் முத்தகீன். இந்த மூன்று பண்பு இருக்கக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் தயார். எனவே அவர் இஹ்சான் முஹ்சின் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவர் உபகாரம் செய்கிறவர். எனவே அல்லாஹ்வுக்கு நேசத்திற்குரியவராக மாறிவிட்டார். காதிமீனல் கயலா அப்படிங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய அமைப்பை பாருங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ் பொறிக்கெடுத்து போட்டதை போன்று தேர்வு செய்து அல்லாஹ் போட்டிருக்கிறான். வல் காலிமீனல் கயலா, கோபத்தை வென்று விழுங்கி விடுவார். இந்த காலிம் என்கிற கலும் என்கிற அந்த அரபி வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அதிகமான நிறைந்து வழியக்கூடிய ஒன்றை தடுத்து வைத்தல் அப்படின்னு அர்த்தம் காலிமுக்கு. அல்ல எப்படியான வார்த்தையை போடுறான். பலாகா என்று சொல்வார், உயர்ந்த நடை quran. இது மாதிரியான வசனங்கள் தான் அன்னைக்கு இருந்த அரபு கவிஞர்களையும் இலக்கியத்தில உயர்ந்து நின்றவர்களையும் ஆச்சரியப்பட வைத்தது. இந்த மாதிரி வார்த்தைகள் நமக்கு கொஞ்சம் அரபுக்கும் நமக்கு தூரமா இருக்கிறதுனால அந்த வார்த்தை நயம் நமக்கு சரியாக புரியவில்லை. ஆனா அந்த அரபோடு தொடர்புடைய, குறிப்பாக அரபுகள், அரபு இலக்கணத்தில் உயர்ந்து நிற்கக்கூடியவர்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு காலிம் என்கிற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறானே ஏன் என்று பார்க்கிற பொழுது அதுக்கு அகராதியுடைய அர்த்தம் ஹப்சிஷை இந்த இம்திலா, ஒரு முழுமையாக இருக்கிற ஒன்றை, நிறைந்து வழியக்கூடிய ஒன்றை அடைத்து வைக்கிறதுக்கு காலிம் என்ற பெயர்.
அடுத்து கயலுங்கிறான். கயல் என்றால் கோபம். கோபத்துக்கு நமக்கெல்லாம் தெரியும், அரபியில கோபத்துக்கு என்ன வார்த்தைன்னு நம்மள அதிகமானவர்களுக்கு தெரியும். கதப், அதான் கோபம். அல்லாஹ் ஒல் காலிமீனல் கதப என்று சொல்ல இல்ல. இதுலயும் கூட வார்த்தையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு உயர்ந்த வார்த்தையை போட்டிருக்காங்க. காலிமீனல் கலபன்னாலும் அதே அர்த்தம் தான். ஆனா காலிமீனல் கயலா என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானா அந்த கயலுக்கு அர்த்தம் என்ன என்று பார்க்கிற பொழுது அதற்குரியான அர்த்தம் கயலுக்கும் கதபுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ரெண்டுக்கும் கோபம் என்கிற அர்த்தம் தமிழில இருந்தாலும் கூட கயல் என்று சொன்னால் உள்ளத்தில் கொந்தளித்துக் கொண்டிருக்கிற வெளிப்படுத்தாமல் இருக்கிற ஆத்திரம் அப்படின்னு அர்த்தம். கயலுக்கு உள்ளத்துல கோபம் கொந்தளித்து கொப்பளிக்கிறது. அப்படி கொந்தளிக்கிற கோபத்தை, அந்த ஆத்திரத்தை வெளிப்படுத்தாமல் இருப்பதற்கு கயல் என்று பெயர். கலபுனா என்ன அர்த்தம்னா கோபத்தை வெளிப்படுத்துதல், சொல்லால், செயலால், ஜாடையால், இன்ன பல அம்சங்களால் வெளிப்படுத்துறோம். நம்ம சொல்லுவோம்ல, அவர் கோபமா இருக்கிறார், அவருடைய முகத்தை பார்த்த உடனே தெரிந்து கொண்டோம், பார்வையில் தெரிகிறது. அவர் கோபமா இருக்கிறார், அவருடைய அசைவு நமக்கு தெரிகிறது. விருட்டுன்னு போயிட்டார், கோபத்துல போறார், மூஞ்சை அப்படியே திருப்பி கொண்டார், கோபத்தில் திருப்பி. இதெல்லாம் வெளிப்படுத்த, இதுக்கு பேர் அரபில கபப். எவ்வளவு அழகான வார்த்தையை போட்டிருக்கான் பாருங்க. கைது என்றால் அப்படி அர்த்தம் அல்ல, அடக்கி உள்ளே வைத்திருக்கிறார், வெளிப்படுத்தவில்லை. கதபுனா வெளிப்படுத்துகிறார், அல்லது சொல்லால் வெளிப்படுத்துகிறார். கோபத்தில் திட்டிட்டாருங்கிறோம், வெளிப்படுத்தி விட்டார். ஒன்னு ஜாடையால் வெளிப்படுத்துகிறார், அல்லது அசைவால் வெளிப்படுத்துகிறார், அல்லது கோப வார்த்தையால் வெளிப்படுத்துகிறார், அல்லது அவர் செயலால் வெளிப்படுத்துகிறார். இதற்கு பேரு கதப். ஆனா அல்லாஹ் அந்த வார்த்தையை பயன்படுத்த இல்லை. ஏனென்றால் காலிமீனல் கதபண்டா வெளிப்படுத்துகிற படித்திட்ட கோபத்தை விழுங்குதல். அதான் வெளிப்படுத்துற உண்மை என்ன, விழுங்குறது வராது. அப்ப அல்லாஹ் எப்படி தேர்வு செய்யறான் பாரு. வல் காலிமீனல் கயலா, அவருக்கு சூடேற்ற எப்படி சொல்ற, ஹராரத்தில் கல்வி மினல் கதப், கோபத்தால் கொந்தளிக்கிற வெளிப்படுத்தாமல் ஆத்திரத்தை உள்ளடக்கி இருக்கிற அந்த ஆத்திரம் வருது, அதை அவர் அப்படியே விழுங்கி விட்டார். அப்பதான் விழுங்கி விட்டார் என்ற அர்த்தத்தை கொடுக்கும். இந்த வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்தி இந்த கோபத்தை விழுங்கி விடுதல்ங்கிறான். உள்ளத்துல அப்படி பொங்கிக்கிட்டு வருகிற அந்த கோபம் அதுவும் பேராபத்து. வெளிப்படுத்தி விட்டாலும் கூட பிரச்சனை இல்லை. ஆனா அவருக்கு அப்படியே ஹராரா ஏற்படுது, கோபத்தினுடைய அந்த வெளிப்பாடு, கொந்தளிப்பு. அவர் என்ன செய்யறாருன்னா அதை விழுங்கி விட வேண்டும். அப்படியே கொந்தளிக்கிறதை வெளிப்படுத்தாமல் வைத்திருந்தாலும் ஆபத்து, வெளிப்படுத்தினா பெரிய ஆபத்து. வெளிப்படுத்தாமல் அப்படியே உள்ளே அவர் வைத்துக் கொண்டு அப்படியே குமுறி கொண்டிருந்தாலும் ஆபத்து. அப்ப என்ன செய்யறது? விழுங்கி விடுங்கள், அதை மறைத்து விடுங்கள். எவ்வளவு அற்புதமாக இந்த வசனம் சொல்லுகிறது. எனவே அல்லாஹ் சொல்றான், ஒல் காதிமீனல் கைலா, கோபத்தை வெளிப்படுத்தாமல் உள்ளத்திலேயே கோபத்தை வென்று விழுங்கி விடுங்கள். இதுல என்ன அர்த்தம்னா, கோபம் வராம இருக்கிறது அப்படின்னு இல்லை. அவருக்கு கோபமே வராதுன்னா அப்ப என்ன, அவர் என்ன ஜடம்? கோபம் வரும், கோபம் வரணும், அதான் உணர்வு. அந்த கோபத்தை கைலாக மாத்தி அதை காலிமாக ஆக்கிவிடு. அப்படின்னா கோபத்தை வெளிப்படுத்தாமல் அதை விழுங்கி விடு, காலிம் விழுங்கி விடு. ஒல் காலிமீனல் கைலா. இந்த வசனத்துல அல்லாஹ் எவ்வளவு, இந்த வசனத்தை இன்னும் நிறைய விளக்கங்களை நமக்கு அறிஞர் பெருமக்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஆக இப்படியாக நீங்கள் கோபத்தை வெளிப்படுத்தாமல் விழுங்கி விடுங்கள். கோபமே வராம இருக்கணும் அப்படிங்கிறது அல்ல, கோபம் வரும், ஆனால் அதை வெளிக்காட்டி விடாமல் அப்படியே விழுங்கி விடுங்க. மக்களை மன்னித்து விடுங்கள், அல்லாஹ் நேசிப்பான். இதாங்க சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களுடைய உயர்ந்த பண்பு என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்க குறிப்பிட்டு சொல்லுகிறான். அருமையானவர்களே, ஒரு முறை ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லாஹ், பெரிய அறிஞர், ஜாஹித், உப்பாதுல் ஹரம் அவருக்கு உண்டான பெயர் உப்பாதுல் ஹரம். இப்னு ஹஜர், இப்னு தைமியா ரஹிமஹுல்லா இவரை பெரிய ஒரு அறிஞர் என்று பாராட்டி இருக்கிறாங்க. அவங்க காலத்துக்கெல்லாம் முன்னாடி உள்ளவர் ஃபுதைல் இப்னு இயாத். உப்பாதுல் ஹரம், ஹரம்ல வணங்கி கொண்டே இருக்கக்கூடியவர். ஆபிதில், ஆபித் என்றால் வணங்குறவர் அர்த்தம். உப்பாத் என்றால் அதிகம் அதிகம். அந்த உப்பாத் என்கிற ஃபஆல் வசனுக்கு அப்படியான ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ உப்பாதுல் ஹரம், அதிகம் அதிகம் வணங்குகிற, ஹரத்துல நின்று வணங்கிக்கிட்டே இருப்பார். அவருடைய முன் வாழ்க்கை வேற மாதிரி உள்ளது, நான் அந்த வரலாறுக்குள் போகவில்லை. அப்படியான ஃபுதைல் இப்னு இயாத் அவங்க ஒரு அற்புதமான விஷயத்தை நமக்கு சொல்றாங்க. இதா அதாக்க ரஜுலுன், இதா அதாக்க ரஜுலுன் யஷ்கு இலைக்க, உங்கள்கிட்ட யாராவது வந்து, அவங்களுடைய மாணவர்களுக்கு சொன்ன உபதேசம், உங்கள்கிட்ட யாராவது வந்து யாரையாவது பற்றி சிக்குவத்து பண்ணாங்கன்னா, அவங்களை புகார் கொடுத்தார்கள் என்றால், என்ன சிக்காயா பண்றாங்கன்னா, அவர் இப்படி பண்ணிட்டாரு, அவரை விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உங்க இப்படி உங்கள்கிட்ட வந்து யாராவது சிக்காயத்து பண்ணா, கோரிக்கை, அவரை பற்றியான இப்படியான செய்தியை சொன்னால், நீங்க அவருக்கு சொல்லுங்க, யா அஹி உஃபு அன்ஹு, அவரை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுங்க. இதான் முதல்ல ஒரு மூமெண்ட் இருக்கக்கூடிய பண்பு. நம்மகிட்ட அப்படி யாராவது வந்து சொன்னா விடாதீங்க, அவரை உண்டு இல்லைன்னு பார்த்துருங்க, அப்பந்தான் உங்களுடைய அந்தஸ்து உயரும். நம்ம சொல்லி கொடுப்போம். ஆனா இமாம் தன்னுடைய மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. உங்கள்கிட்ட யாராவது வந்து பிறரை பற்றியான குறைபாடை உங்கள்கிட்ட வந்து சொல்லி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுகிற பொழுது நீங்க முதல்ல சொல்லுங்க, யா அஹி உஃப் அன்ஹு, அவரை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு ஃபஇன்னல் அஃப்வ அக்ரபு லித்தக்வா, மன்னிப்பு என்பது இறையச்சத்துக்கு நெருக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஃபஇன் கால, ஆனா அவர் சொல்றாரு, யாரு மன்னிக்க யாருக்கிட்ட நம்ம சொன்னோமோ அவர் சொல்றாரு, லா தஹ்மிலு கல்பி அல் அஃப்வ, மன்னிக்கிறதுக்கு என் மனசு ஒப்ப இல்லை, அவன் அவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிட்டான், நான் விட மாட்டேன், என் மனசு எனக்கு மன்னிக்கணும்னு நினைச்சாலும் மனசு கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னான். ஏதான் மனிதனுடைய இயல்பு அப்படின்னு சொன்னா நீங்க சொல்லுங்க அவருக்கு, இன் தசிரு கமா அமரல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹ் உங்களுக்கு எப்படி ஒருவருக்கு ஒருவரை பழி வாங்கணும்னு அல்லாஹ் சொல்றானோ அந்த அடிப்படையில, அந்த கட்டளையின் அடிப்படையில அவருக்கு நீங்க தண்டனை கொடுங்க. ஒருவர் உங்களுக்கு ஏதாவது செய்து விட்டால் அவரை மன்னிச்சிருங்க. உங்க மனசு மன்னிக்க ஒப்ப இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் சொன்ன அளவுக்கு அவருக்கு தண்டனை கொடுங்க. அல்லாஹ் சொன்ன அளவுக்கு அல்லாஹ் quran ல சொல்லி வயின் அகப்தும் ஃபஅகிபு மிஸ்லி மா உகிப்தும். நீங்க யாருக்காவது தண்டிக்கணும்னு நினைச்சா, உங்களை தண்டித்தாரே அவரை நீங்க தண்டிக்கணும்னு நினைச்சா ஃபஆகிபு மிஸ்லி, அதை போன்று தண்டிங்க. மா உகிப்தும், நீங்க தண்டிப்பதா இருந்தா உங்களுக்கு என்ன செய்தாரோ அதே அளவுக்கு செய்யுங்க, இம்மி அளவு கூட கூடிடக்கூடாது. நீங்க அநீதம் செய்தவராக மாறி விடுவீர். அப்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுமா. ஒருவர் எனக்கு தப்பு செய்து விட்டால் அவரை நான் தண்டிக்கணும்னு நினைச்சா அதே அளவுக்கு மிஸ்லிமா உகிப்தும், அவர் எந்த அளவுக்கு என்னை பழி வாங்கினாரோ அந்த அளவுக்கு பழி வாங்குங்க, அதை தாண்டி பழி வாங்கி விடாது, அநீதமா போயிரும். வலையின் சபர்த்தும், நீங்க பொறுமை காத்து சகித்து கொண்டா லஹுவ கைருல் சாபிரின், அதான் சிறந்தது, அந்த பொறுமைசாலி தான் நல்லவர். வ ஜஸாஉ சய்யிஅத்தின் சய்யிஅத்துன் மிஸ்லுஹா, அல்லாஹ்வே சொல்லுகிறான், ஒரு தீமைக்கு தண்டனை அந்த தீமையின் அளவுதான், அதை விட கொஞ்சம் கூட கூடிரக்கூடாது. ஃபமன் ஆஃபா, வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். அதை ஒருவர் மன்னித்து அதை மன்னிச்சு விடணும்னு நினைச்சு விட்டு இணக்கமாகி கொண்டால் அஜ்ருஹு அலல்லாஹ், அல்லாட்ட கூலி பெருசா இருக்கு. இன்னஹு லா யுஹிப்பு. அதை முடிக்கும் போது பாருங்க, அநியாயக்காரன் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். ஏன் அப்படி முடிக்கிறான் தெரியுமா? வசனத்தினுடைய ஒவ்வொரு வரியையும் பாருங்க. அல்லாஹ் முடிக்கும் போது இங்கே அநியாயக்காரன் வர தேவையில்லை. அல்லாஹ் மன்னிப்பவனுக்கு கூலிய பிரமாண்டமா வச்சிருக்கிறான், அதே மாதிரி வார்த்தை தான் இங்க தேவை. ஆனா அல்லாஹ் இங்க அநியாயக்காரன் அல்லாஹ் நேசிக்க மாட்டாங்களாம். ஏன் அப்படி சொன்னான்னா, நீ தண்டிக்க முற்படுகிற பொழுது அவனை உனக்கு அவன் செஞ்ச அந்த பாவத்தை விட, உனக்கு செஞ்ச கஷ்டத்தை விட நீ கூடுதலாக செய்து விட்டா அநீதம் செய்திருவா, அல்லாஹ் அநியாயக்காரனை நேசிக்க மாட்டான். அதான் அந்த வசனத்தை அல்லாஹ் அப்படி முடிக்கிறான் என்று ஃபுதைல் இப்னு இயாத் சொல்லி கொடுக்கிறான். அப்ப நீங்க அவரை தண்டிக்கணும்னா பிரச்சனையில தண்டிங்க, உங்களுக்கு என்ன செஞ்சாரோ அந்த அளவுக்கு தண்டிங்க, அதை தாண்டி தண்டிச்சிடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, இன் குந்த துஹ்சினு, நீங்க நல்ல விஷயம் என்னன்னா அவரை தண்டிக்கிற பொழுது கொஞ்சம் கூட கூடிராம பார்த்து கொள்றது ரொம்ப கவனம். அப்படி இல்லைன்னா ஃபர்ஜ இலா பாபில் அஃப், மன்னிப்பின் பக்கம் சென்றுங்க. ஏன் மன்னிப்பின் வாசல் அது விசாலமானதாக இருக்கிறது. மன்னிச்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு கூலிய பிரமாண்டமா வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, வசாஹிபுல் அஃப் யனாமுல் லைல் அலா லைல அலா ஃபிராஷிஹி. இந்த மன்னிக்கிறார் பாருங்க, அவர் இரவு நேரத்தில் தன்னுடைய படுக்கையில் நிம்மதியா தூங்கி விடுவார். ஆனா அவருக்கு பழி வாங்கணும்னு உனக்கு அனுமதி இருக்குது, இருந்தாலும் பழி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறிய, அப்படிப்பட்ட சாஹிபுல் இன்திசார் யு கல்லிபுல் உமூர் யுஃபக்கிரு கைஃப யன்தசிரு என்று அவர் சிந்திக்கிறார். அதாவது பழி வாங்கணும்னா அவருக்கு தூக்கம் வரமாட்டேங்குது. காரணம், எப்படி பழி வாங்குறது, எப்படி பழி வாங்கினா சரியா இருக்கும், எனக்கு இப்படி பண்ணி விட்டானே என்று அதே சிந்தனையிலேயே இருந்து அவனுடைய சிந்தனை அப்படியே தூண்டிக்கொண்டே இருக்கிறது. அதே ஃபிக்கரிலேயே இருக்கிறான், அதே சிந்தனையிலே இருந்து அவனால் தூக்கம் அவனால் முடியவில்லை, தூங்க முடியவில்லை. ஆனா நீங்க மன்னிச்சு பாருங்க, உங்க படுக்கையில நிம்மதியா தூங்கிடுவீங்க. இப்படி ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா தன்னுடைய மாணவருக்கு உபதேசம் செஞ்சார். இதுதான் சொர்க்கம் செல்லக்கூடியவர்களினுடைய நல்ல பண்பாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது மாதிரியான சமூகத்தை தான் உருவாக்க பாடுபட்டார். அதுதான் இஸ்லாமிய பண்பாக இருக்கிறது. யார் ஒரு மனிதர் மன்னிப்பை விதியாக்கி கொள்கிறாரோ, யார் ஒருவர் மன்னிப்பை அதிகப்படுத்திக் கொள்கிறாரோ, யார் ஒருவர் தன்னுடைய மனைவி செஞ்ச குற்றத்தை மன்னித்து விடுதல். இன்னைக்கு மனைவி சின்ன தப்பு செஞ்சா தலாக், அல்லது கணவன் சின்ன தப்பு செஞ்சா குலா, அப்படி போயிருது. இதை முதல்ல படிங்க. முதல்ல மன்னிக்கிற பழக்கத்தை முதல்ல படித்துக் கொள்ளுங்கள். மன்னிக்க கூடியவன் தோத்து போயிட்டான்னு அர்த்தம் அல்ல. இது ஒவ்வொரு குடும்பம், முதல்ல குடும்பம் தலைவன் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பாக்குறோம் தலாக்லாம் எப்படி வருதுன்னா, மன்னிக்கிற திறன் இல்லாதவர்கள் தலாக்குக்கு போயிடறான், மன்னிக்கிறதுக்கு ஆண்மை இல்லாதவர்கள் தலாக்குக்கு போயிடறான், மன்னிக்கிறதுக்கு அந்த தகுதி இல்லாத பெண்கள் குலாவுக்கு போயிடுறான். அப்ப மன்னிப்பு என்பது நம் குடும்பத்திலிருந்து வர வேண்டும். அப்ப சின்ன சின்ன விஷயங்கள் அதுக்கு தான் அழகா சொன்னாங்க. அப்படியே நீ தண்டிக்கணும்னாலும் கூட தவறு செய்தவனை தண்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப தப்பு இல்லை. நீ அவன் செஞ்ச தவறுக்கு தக்கவாறு தண்டனையை கொடு. கொடுக்க முடியுமா உன்னால? கொஞ்சம் கூடிட்டாலும் நீ அடிதம் செய்கிற. வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன். அல்லாஹ் இது மாதிரியான அநியாயக்காரனை நேசிக்க மாட்டானே. கடைசியில அவனை தண்டிக்க போய், நமக்கு தப்பு செஞ்சா அவனை தண்டிக்கணும்னு போய் நான் குற்றவாளியாக மாறிடக்கூடாது. அதனாலதான் சொன்னாங்க, மன்னிப்பின் வாசல் விசாலமானது. இதைத்தான் நமக்கு islam வலியுறுத்துகிற. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட மன்னிக்கக்கூடிய தகுதி உடையவர்களாக நாம் அனைவர்களையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியான சமூகத்தை உருவாக்குகிறார்கள்னு பாருங்க. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திட்டுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅஜபு வ யதபஸ்ஸமு, அதை பார்த்து ரசூலுல்லாஹ் அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு மனிதர் தன்னுடைய தோழர் islam துக்காக வேண்டி பல அர்ப்பணிப்புகளை செய்தவர், அவரை திட்டுற ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருக்கிறாங்க, சிரிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வார்த்தை கூடுது. ஃபலம்மா அக்ஸர ரத்த அலைஹி பஅத கௌலிஹி, அவ கூட கூட வார்த்தைகள் கூடி கூட திட்டிக்கிட்டே போறான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அமைதியா இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் பார்த்து சிரிச்சுட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த வார்த்தை கூடி தடித்துடுச்சு, வார்த்தை ரொம்ப தடிச்சிருச்சு. தடிச்ச உடனே அதற்கு ரத்த அலைஹி பஅத கௌலிஹி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சில வார்த்தைகள் மறுப்பு கொடுத்தான். வார்த்தை தடித்த ரொம்ப நேரத்துக்கு பிறகுதான் மறுப்பு கொடுக்குறான். மறுப்பு கொடுத்தவனே வகதிப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ காம, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கோபம் வந்து அப்படி எழுந்துட்டாங்க. இது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு வலஹிகஹு அபூபக்கர், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் கான யஷ்துமுனி வ அந்த ஜாலிசுன், அவர் என்ன திட்டும் போது நீங்க உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்க.
இப்போ நான் ஒரு பதில் வார்த்தை சொன்ன, பஅத கௌலிஹி, சில வார்த்தை சொன்ன. பாதுங்கிறதுக்கு ஒரு வார்த்தைங்கிற அர்த்தம் கூட இருக்கு, ஒன்றுங்கிற அர்த்தம் கூட இருக்கு. அப்போ ஒரு வார்த்தையோ சில வார்த்தையோ நான் சொன்னேன். நீங்க கதிப்த வ கும்த, கோவப்பட்டீங்க, எழுந்துட்டீங்க. யாரோ சொல்லலாம் இது என்ன இது அப்படின்னு கேட்கிறான். அப்பந்தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவரு உங்களை திட்டுகிற பொழுது நீங்க அமைதியா இருக்கும் காலமெல்லாம் காண மஅக்க மலக்குன் யருத்து அங்க, நீ உங்களை திட்டுகிற வார்த்தைக்கெல்லாம் மலக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, மலக்கு மறுப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, மலக்கு சபிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நீங்க பொறுமையா இருக்க காலமெல்லாம். ஃபலம்மா ரதத்த அலைஹி பஅத கௌலிஹி, சில வார்த்தை ஒரு வார்த்தையை நீங்க பதிலாக சொல்லுகிற பொழுதுதான் வகஅ ஷைத்தான், அங்க ஷைத்தான் வந்துட்டான். உங்கள்கிட்ட ஷைத்தான் வந்து உட்கார்ந்துட்டான். ஒரு இடத்தில் ஷைத்தான் உட்கார்ந்து விட்டா ஃபலம் அக்குன் லிஅக்உத மஅ ஷைத்தான், இந்த முஹம்மது ஷைத்தான் இருக்கிற இடத்துல இருப்பானா? எனவே நான் எழுந்து கும்து, நான் எழுந்து போகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முஸ்னத் அஹ்மத் என்கிற கிரந்தத்தில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்படி சமூகத்தை உருவாக்குறாங்க. அவன் உன்னை திட்டினான், நீ அவனை திட்டிக்கிட்டே இரு, நீ மறுப்பு கொடுத்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்ல இல்ல, நீ அமைதியா இரு. பல நேரங்களிலே உன்னை திட்டியவன் உனக்கு சம்பந்தம் இல்லாத வார்த்தையை கூட திட்டி இருப்பான், உனக்கு அதுக்கு தொடர்பு இல்லாத வார்த்தையை கூட உன் மேல அவதூறா சொல்லி இருப்பான். மலக்குகள் அல்ல மலக்குகளை நியமிச்சு வச்சிருக்கிறான். உனக்கு பின்னாடி முன்னாடி வலது பக்கம் இடது பக்கம் எமீனன் யசாரன் அமாமன் வரான் எல்லா பக்கமும் உனக்கு மலக்கு இருக்கிறாங்க. quran அதை உறுதிப்படுத்துகிறது. அந்த மலக்குகள் பார்த்துக் கொள்வார். நீ நம்பிக்கை இழந்து நீனும் மறுப்பு சொன்னா ஷைத்தான் வந்துடுறான். அப்ப அவனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? இன்னைக்கு சமூகத்துல நடக்கிற பெருங்கொண்ட பலாய்கள் இப்படித்தான் நடக்கிறது. மறுப்பு சொல்ல போகிற பொழுதுதான் அங்கு விபரீதங்கள் ஏற்படுகிறது. கொஞ்சம் ஒதுங்கி போங்க, மலக்கு பார்த்துக்கிட்டு போறோம், அல்லாஹ் பார்த்துட்டு போறோம். மாலிக் யௌமிதீன விசுவாசம் கொண்டிருக்கிறோமா இல்லையா? quran சொல்லுதா மாலிக் யௌமிதீன், நியாய தீர்ப்பு நாளில் அவன் தான் அதிபதி அப்படின்னு நம்ம நம்புறோமா இல்லையா? மாலிக் யௌமிதீன் விட்டுருங்க. நீங்க நம்புவது உண்மையாக இருக்குமானால் உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் இந்த உலகத்தில யாருமே நீதமாக தீர்ப்பு சொல்ல முடியாது. அதான் யதார்த்தம். அப்ப நமக்கு பெரிய ஆறுதல் மாலிக் யௌமிதீன் பெரிய ஆறுதல். அதற்கு தீர்ப்பு என்பது மறுமையில் தான் இருக்கிறது. அந்த தீர்ப்பு எப்படி இருக்கும்? இன்னைக்கு உள்ள தீர்ப்புல கோளாறு இருக்கும், குளறுபடி இருக்கும், பொருளாதாரத்துக்கு தக்கவாறு அந்த தீர்ப்புகள் சாயும் பாயும். இங்க தீர்ப்பு வித்தியாசமா வரும், அதை கூட மறுத்து இன்னொரு கோர்ட்டுக்கு போகலாம், மேல மேல போகலாம், நீதிமன்றத்தையே விலைக்கு கூட வாங்கிடலாம். மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ். அவ்வளவு பெரிய சட்டத்தை ஏற்றி விட்டு பக்கத்துல பெரிய ஓட்டையும் போட்டு வைத்து விட்டு சென்றிருக்கிறார். சட்டத்தை ஏற்றி இருக்கிறாங்க, பக்கத்துல பெரிய ஓட்டை தப்பிச்சு வெளியே போறது. இப்படித்தான் மாலிக் யௌமிதீன் அப்படி அல்ல.
அவன் தீர்ப்பு கொடுத்தா நச்சுன்னு இருக்கும். அவன் தீர்ப்பை பொறுத்தவரையில அற்புதமாக இருக்கும். அவன் தீர்ப்பை பொறுத்தவரையில நீ பாதிக்கப்பட்டதை விட பன்மடங்கு பல்லாயிரம் மடங்கு உனக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு கூலியையும் அதற்கான மர்த்தபாவையும் அல்லாஹ் தர காத்திருக்கிறான். எனவே அருமையானவர்களே, இதோடு இந்த வார்த்தையை முடித்துக் கொள்வோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு பண்பு இதனுடைய தொடர் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் பார்ப்போம். இப்படிப்பட்ட பண்பு சொர்க்கம் செல்லக்கூடியவர்களுக்கு காத்திருக்கிறது. இந்த பண்புடையவர்கள் சொர்க்கம் தயார். ஐத்தத்தில் முத்தகீன், அவர்கள் தான் முத்தகீன்கள். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராஇ வ தர்ரா வல் காதிமீனல் கைத வல் ஆஃபின அனின் நாஸ். அவர்கள் கோபத்தை வென்று விழுங்கி விடுகிறார்கள், பிறரை மக்களை மன்னிக்கிறார். இந்த தன்மை, இந்த பண்பு நாம் எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும். சமூகத்தில் ஒற்றுமை ஏற்படும், சமூகத்தில் பிரச்சனை ஏற்படாது, சமூகம் என்றுமே ஒன்று போல் இருக்கும். எனவே அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை ரப்பல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வலதிக்ருல்லாஹி அக்பர். வல்லாஹு யஅலமு மா தஸ்னவுன்.